எடுத்தவர்கள் வாசியுங்கள். மத்தேயுவில் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? மார்க்குவில் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? ஆதியாகமத்தில் என்ன சொல்லியிருக்கு தெரியுமான்னு வாசிக்க சொல்ல மாட்டேன். ஏன்னா அங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்குன்னு எனக்கும் தெரியாது. நான் தீர்க்கதரிசியும் அல்ல, தீர்க்கதரிசியின் புத்திரனும் அல்ல. வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்று சொல்ல எனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இன்ஃபேக்ட் எனக்கு எந்த தகுதியும் கிடையாது. ஆனால் என் தகப்பனுடைய பாடு மரணத்தை குறித்து என் உறவினர்களோடு பேசி அங்கலாய்க்கவோ, அவருடைய இறப்பின் மேன்மையை குறித்து பெருமை பாராட்டவோ எனக்கு எல்லா அதிகாரமும் உண்டு. ஏனென்றால் சிந்தப்பட்டதில் ஒரு துளி இரத்தம் அது எனக்காக. இயேசு சிலுவையிலே பேசிய இந்த ஆறாவது வார்த்தை முடிந்தது. ஆனால் மிகச் சிறிய வார்த்தை, மிகவும் அர்த்தம் பொதிந்த வார்த்தை. It's finished. You no need to speak a lot to mean a lot. நிறைய பேசி புரிய வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, சுருங்க சொல்லி விளங்கவை. அதற்கு உதாரணமான வார்த்தை தான் இந்த முடிந்தது. இந்த முடிந்தது என்ற வார்த்தை மக்களை நோக்கி சொல்லப்பட்டதே ஆகில், மக்களே உங்கள் பாடு முடிந்தது, உன் போராட்டம் முடிந்தது, உன் நிந்தை முடிந்தது, உன் துன்பமெல்லாம் முடிந்தது என்று சொல்லியிருப்பாரே ஆகில், இது ஒரு ஆறுதலின் வார்த்தை, இது ஒரு ஆற்றுப்படுத்தும் வார்த்தை. It's a consoling word for his people. ஒருவேளை இந்த பக்கம் நின்ற சாத்தானை பார்த்து, சாத்தானே உன் ஆட்டம் முடிந்தது, உன் அதிகாரம் முடிந்தது, என் மக்களின் மீதான உன் ஆளுகை முடிந்தது, இனி எல்லாம் முடிந்தது, your game is over here, it's finished என்று சொல்லியிருப்பாரேயாகில், இது ஒரு எச்சரிப்பின் வார்த்தை. It's a threatening word for Satan. ஒருவேளை வானத்தை அண்ணார்ந்து நோக்கி பார்த்து, பிதாவே நீர் என்னை அனுப்பின நோக்கம் முடிந்தது, தேவ திட்டம் செய்து முடிக்கப்பட்டது, எல்லாம் முடிந்தது என்று சொல்லியிருப்பாரேயாகில், இது ஒரு reporting word to his father. முடிந்தது என்ற வார்த்தை எங்கே சொல்லப்பட்டது? யோவான் பத்தொம்போதாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்தார். காடி என்பது ஒரு கசப்பின் பாத்திரம், ஒரு பாடுகளின் பாத்திரம். அதிலே பானம் பண்ணி முடித்தார். எனவே எல்லாம் முடிந்தது என்றார். சிலுவையிலே அறையப்படுவதற்கு முந்தின நாள் இரவிலே அவருடைய மனம் மரணத்துக்கு ஏதுவான வியாகுலப்படுகிறது. அவர் பிதாவை நோக்கி கெஞ்சுகிறார், பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆயினும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவது என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறார். மறுநாள் காலையிலே அவர் பிலாத்துவின் அரண்மனையிலே விசாரிக்கப்படும் பொழுது பிலாத்து கேட்கிறார், நீர் மெய்யாகவே ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் தானா? அதற்கு இயேசு, நீ சொன்னபடியே தான். As you said, I am the son of God. இயேசு தான் தேவகுமாரன் என்பதை ஒப்புக்கொண்ட இந்த இடம் அவர் கசப்பின் பாத்திரத்தை அங்கீகரிக்க துணிந்த இடம். எனவே கசப்பின் பாத்திரத்திலே பானம் பண்ணி முடித்தார். எனவே எல்லாம் முடிந்தது என்றார். இரண்டாவது, தீர்க்க தரிசனங்களெல்லாம் நிறைவேறி முடிந்தது, எனவே எல்லாம் முடிந்தது என்றார். மேசியா வருவார், ஏழ்மையின் கோலம் எடுப்பார், ஸ்திரீயின் வித்தாகவே இருப்பார், குற்றமற்றிருப்பார், குற்றம் சுமத்தப்படுவார், அக்கிரமக்காரரோடு ஒருவராக எண்ணப்படுவார், சிலுவையிலே தாகமாயிருக்கிறேன் என்பார், அவருடைய தாகத்துக்கு கசப்பு கலந்து கொடுப்பீர்கள் பாவிகளே. சிலுவையிலே நிறைவேற்றப்பட வேண்டிய கடைசி தீர்க்க தரிசனமாகிய தாகமாயிருக்கிறேன் என்கிற வார்த்தை உரைக்கப்பட்டு முடிந்தது. எனவே ஆறாவது வார்த்தை எல்லாம் முடிந்தது. இந்த ஆறாவது வார்த்தை என்பது ஐந்தாவது வார்த்தையின் தொடர்ச்சி, ஏழாவது வார்த்தைக்கான துவக்கம். ஐந்தாவது வார்த்தையின் தொடர்ச்சி, ஏழாவது வார்த்தைக்கான துவக்கம். ஐந்தாவது வார்த்தையிலே தீர்க்க தரிசனங்களெல்லாம் நிறைவேறி முடிந்தது. எனவே ஆறாவது வார்த்தை முடிந்தது. ஆறாவது வார்த்தையிலே எல்லாம் முடிந்தது. அடுத்து என் ஆவியை ஒப்புக் கொடுக்கும் வேளை வந்தது, என் வேலை முடிந்தது. எனவே ஆறாவது வார்த்தை முடிந்தது. இரண்டாவதாக தீர்க்க தரிசனங்களெல்லாம் நிறைவேறி முடிந்தது, எனவே எல்லாம் முடிந்தது என்றார். மூன்றாவது, பாவ பாவத்தின் சம்பளமாகிய மரணம் என்பது நிறைவேற்றப்பட்டது, எனவே எல்லாம் முடிந்தது என்றார். பாவத்தின் சம்பளம் மரணம். The judgment of the sin is death. So it was completed here. எனவே எல்லாம் முடிந்தது என்றார். நீங்கள் நினைக்கலாம், மனுகுலத்தின் பாவத்தை மீட்க தேவாட்டுக்குட்டியானவர் தன்னைத்தான் ஒப்பு கொடுத்து பலியானார். ஆனால் ஆதாமும் ஏவாளும் தானே முதலில் பாவம் செய்தார்கள், அப்பொழுது எந்த மரணமும் நிகழ்த்தப்படவில்லையே என்று. ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்து புதருக்கடியில் கொண்டு சென்று ஒளிந்து கொண்டார்கள். அப்பொழுது தேவனுக்கும் அவர்களுக்குமான இடைவெளி அதிகரித்தது. தேவன் கேட்கிறார், ஆதாமே ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய்? அவன் சொல்லுகிறான், அப்பா, உம்மை கிட்டி சேரக்கூடாதபடி என் நிர்வாணம் என்னை தடுக்கிறதப்பா என்று அவன் மனம் உருகுகிறான். அப்பொழுது தேவக்கும் தேவன் செல்கிற அப்பொழுது தேவன் தோலுடை கொடுத்து அவர்களை ஆதரித்தார். எனவே அவர்களுக்கும் தேவனுக்குமான இடைவெளி குறைந்தது. தேவனோடு அவர்கள் கிட்டி சேர்ந்தார்கள். ஆனால் இன்று நம்முடைய பாவமானது நம்மை தேவனிடத்திலிருந்து அதிகமாய் பிரித்து வைத்திருக்கிறது. இப்பொழுது தோலுடை ஒன்றும் அவர்களுக்கு சாதாரணமாய் மரத்தில் காய்க்கவில்லை. தோலுடை தயாரிப்பதற்கு ஒரு விலங்கானது பிடிக்கப்பட வேண்டும், அது அடிக்கப்பட வேண்டும், அது கொல்லப்பட வேண்டும், பின்பு தோலானது உரித்து எடுக்கப்பட வேண்டும். ஆனால் இன்று நம்முடைய பாவத்தை மீட்கும் பொருளாக அடிக்கப்பட்டது ஒரு ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டியாக வந்தவர் ஆட்டுக்குட்டியானவரே தேவமைந்தன். எனவே பாவத்தின் சம்பளமாகிய மரணம் என்பது நிறைவேற்றப்பட்டது. எனவே எல்லாம் முடிந்தது என்றார். மூன்றாவது, பாவ நிவாரண பலி செலுத்தப்பட்டு முடிந்தது. எனவே எல்லாம் முடிந்தது என்றார்.
The judgment of the sin is death, but the payment of the sin is blood. எனவே இரத்தம் என்பது சிந்தப்பட்டுத்தான் அந்த மரணம் நிகழ்த்தப்பட வேண்டும். எனவே இயேசுனுடைய முழு இரத்தமும் சிந்தப்பட்டு முடிந்தது. எனவே எல்லாம் முடிந்தது என்றார். அதை உறுதி செய்யும் விதமாக ஒரு போர் சேவகன் வருகிறான். அவருடைய விழாவிலே ஈட்டியாலை குத்தி பார்க்கிறான். முழு இரத்தமும் வழிந்தோடி வெறும் தண்ணீர் மாத்திரமே சொட்டி கொண்டிருக்கிறது. எனவே பாவ நிவாரண பலிக்கான முழு இரத்தமும் சிந்தி முடிந்தது. எனவே எல்லாம் முடிந்தது என்றார். ஐந்தாவது, தேவ திட்டம் நிறைவேறி முடிந்தது. சாஸ்திரியார் சொல்லுவார், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய மூவர் ஒன்றான தெய்வத்துக்குள்ளே ஒரு ஆலோசனை கூட்டமானது நடந்ததாம். அப்பொழுது பிதாவாகிய தேவன் சொன்னாராம், நாம் மணுமக்களை செம்மையானவர்களாக உண்டாக்கினோம், ஆனால் இவர்களோ பாவம் செய்து தங்களை தாங்களே கெடுத்து கொண்டார்களே, இவர்களை எப்படி மீட்பது என்ற கேள்வியை எழுப்பினாராம். அப்பொழுது குமாரனாகிய தேவன் கிறிஸ்துவானவர் சொன்னாராம், இதற்கோ இந்த யோசனை சுவாமி, மனுவேல் நான் இருக்க நான் போகிறேன், என்னை அனுப்பும், நான் போய் பாவத்தின் கீழாய் பிசாசுக்கு அடிமைகளாயிருக்கின்ற இந்த மனுகுலத்தை மீட்டு ரட்சிப்பேன் என்று சொல்லி அவர் சபதம் கூறி பரலோகத்தை விட்டு பூலோகத்துக்கு இறங்கி வந்தாராம். நீ அவர்களை எவ்வாறு வதம் செய்வாய் என்று பிதா கேட்டபொழுது, படுங்களி வஞ்சகத்தின் இடர்க்காக நிந்தை சொன்ன சண்டன் இவன் தரத்தை எடுப்பை தகர்த்துடைக்க பிடிப்பை நிர்ணயம் பண்ணி கொண்டன், உத்தரவு தந்தால் பிடிப்பேன் அரணரனை இடிப்பேன் ஒரு நொடியில் மடிப்பேன் பழிக்கு பழி முடிப்பேன் என்னாலாகாதோ, இதற்கோ இந்த யோசனை சுவாமி, மனுவேல் நான் இருக்க, மனுவேல் நான் இருக்க, மனுவேல் நான் இருக்க, இதற்கோ இந்த யோசனை சுவாமி என்று தான் செய்த சபதத்தை செய்து முடிக்க இம்மானுவேலராய் இறங்கி வந்தவரே தெய்வமைந்தன். எனவே தேவ சித்தம் நிறைவேறி முடிந்தது, எடுத்த சபதம் நிறைவேற்றப்பட்டு முடிந்தது, எனவே எல்லாம் முடிந்தது என்றார். இந்த முடிந்தது என்ற வார்த்தை எப்படி பொருள் கொண்டாலும் அது மேன்மையான நல்ல பொருளையே தரும். இந்த முடிந்தது என்ற வார்த்தை மக்களின் பார்வையிலே வேறொரு பொருள் கொண்டது, ஆனால் தேவகுமாரனுடைய பார்வையிலே மேன்மையான மற்றொரு பொருளை கொண்டதாகவே இருந்தது. முடிந்தது என்று தேவகுமாரன் சொல்லும் பொழுது மரியாள் நினைத்திருப்பாள், என் ஐயோ என் மகனுடைய வாழ்வு முடிந்ததே, ஐயோ என் சிநேகிதருடைய வாழ்வு முடிந்ததே என்று யோவான் நினைத்திருப்பார். ஐயோ எங்கள் போதகருடைய வாழ்வு முடிந்து போயிற்றே, இனி இவ எங்களுக்கு வழிகாட்ட யாருண்டு என்று மகதலேனா மரியாள் கதறியிருப்பாள். ஆனால் தேவகுமாரன் முடிந்ததென்று சொல்லும் வரையில் இன்னும் எதுவுமே முடியவில்லை.
எனவே மரியாளே, உன் அன்பு மகன் முடிந்ததென்று சொல்லும் முறையில் இன்னும் எதுவுமே முடியவில்லை. மூன்றாம் நாள் மகிமையோடு உயிர்த்தெழுந்தார். முன்னிருப்பதைக் காட்டிலும் சர்வ வல்லமை பொருந்தியவராகவே சுற்றித் திரிந்தார். அநேக அற்புதங்களை செய்து முடித்தார். எனவே தேவகுமாரன் முடிந்ததென்று சொல்லும் வரையில் இன்னும் எதுவுமே முடியவில்லை. பரிசேயரும் சதுசேயரும் வேதபாரகரும் கூட நினைத்திருப்பார்கள், யோசேப்பின் மகனை கொல்ல எவ்வளவாய் திட்டம் தீட்டினோம், தேறின வேதபாரகனாக வளர்ந்து வந்தவனை சூழ்ச்சியால் வீழ்த்தினோம், இனி எல்லாம் முடிந்தது என்று அவர்கள் பெருமிதம் கொண்டிருக்கக்கூடும். ஆனால் தெய்வகுமாரன் முடிந்ததென்று சொல்லும் வரையில் இங்கு எதுவுமே முடியவில்லை. இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆன பிறகும் கூட இயேசுவின் புகழை இன்னும் எவராலும் அழிக்க முடியவில்லை. இன்னும் திரளான கூட்டத்தார் இயேசுவை பின்பற்றி வருகிறார்கள். இந்த பக்கம் சாத்தான் நினைத்திருப்பான், தேவகுமாரனை கொல்ல நான் எவ்வளவாய் திட்டம் தீட்டினேன், பிறந்த நாள் முதலே ஏரோதுவை ஏவி விட்டு கொல்ல பார்த்தேன், தப்பித்து கொண்டார். குன்றின் மீது ஏறி நிறுத்தி தாழ குதியும் என்று சொன்னேன், அப்பொழுதும் தப்பித்து கொண்டார். ஆனால் இப்பொழுது ஐ நான்காவது வார்த்தையாக என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அவர் கதறிய பொழுது நான் முழுதும் ஜெயித்து விட்டேன், வஞ்சத்தில் வீழ்த்தினேன் உம்மை, சாவுக்கு ஒப்பு கொடுத்தேன் கல்வாரியில், இனி எல்லாம் முடிந்தது என்று அவன் பெருமிதம் கொண்டிருக்கக்கூடும். ஆனால் எங்கள் தேவகுமாரன் யூதர்குல சிங்கம் முடிந்தது என்று முழக்கத்துடன் கர்ஜித்த பொழுது சாத்தானுடைய ஈர கொலைகளெல்லாம் நடுங்கியிருக்க கூடுமே. எல்லாம் முடிந்தது சாத்தானே, கசப்பின் பாத்திரம் அங்கீகரித்து முடிந்தது, தீர்க்க தரிசனங்களெல்லாம் நிறைவேறி முடிந்தது, பாவ நிவாரண பலி செலுத்தப்பட்டு முடிந்தது, பாவத்திற்கு மீட்புண்டாக்கும்படி என்னுடைய முழு இரத்தமும் சிந்தி முடிந்தது, பிதாவினிடத்தில் நான் செய்த சபதம் நிறைவேற்றப்பட்டு முடிந்தது, இனி எல்லாம் முடிந்தது என்று தேவகுமாரன் சொல்லும் வரையில் இன்னும் எதுவுமே முடியவில்லை. இன்று நம்முடைய வாழ்விலும் கூட அநேக காரியங்களை குறித்து நாம் கவலை கொண்டிருப்போம். இந்த காரியம் செத்து போயிற்று, இனி இதில் ஜீவன் இல்லை என்று நீங்கள் விலக்கிய காரியத்திலே தேவகுமாரன் முடிந்ததென்று சொல்லும் வரையில் இன்னும் எதுவுமே முடியவில்லை. ஆமென்.